வணக்கம், உங்கள் Vasantha Sekar. இந்த மதுரை பக்கத்தில் ஒரு சின்ன விஷயங்கள் நடந்ததுங்க. அப்போ என் நண்பர் ஒருத்தர் சொன்னார், அதை பற்றி தான். குடும்பத்தில் ஒரு சொத்து பிரச்சனை வந்துச்சுங்க. அந்த சொத்துக்களை வந்து பிரிக்கிறதுக்கு ரெண்டு குழந்தைகள், அவங்க ரெண்டு பேரும் வந்து சொத்தை பிரிக்கிறதுக்கு முடிவு பண்ணி சொத்தெல்லாம் பிரிக்கிறாங்க. அப்பா அம்மாவும் சரி இருக்கிறதெல்லாம் கொடுத்துட்டு சில சொத்துக்களை வந்து விட்டுட்டு அதெல்லாம் பிரித்து கொடுக்குறாங்க. அப்போ பிரித்து கொடுக்கும்போது வந்து மூணு பங்காக போடுறாங்க. மூணு பங்காக போடும்போது வந்து இதில் வந்து தங்கச்சி, அது ஒரு பொண்ணு சொல்லுது, அண்ணனுக்கு நிறையா கொடுத்துட்டீங்கன்னு. ஒரு அண்ணங்காரர் சொல்கிறாரு, இது மாதிரி தங்கச்சிக்கு நிறையா கொடுத்துட்டீங்கன்னு சொத்து. அதிலே ஒரு தகராறு வந்துடுது. சரி, ரெண்டு பேரும் சொத்தை வாங்கிட்டு போயிடுறாங்க. யாரும் வந்து இவங்களை வந்து பார்க்கல, அப்பா அம்மாவை. கொஞ்ச காலத்தில் வந்து அப்புறம் வந்து அந்த பொண்ணு மட்டும் வந்து ஏதோ வந்து உதவி பண்ணிகிட்டு இருக்குங்க. திடீர்னு அவருடைய மனைவி வந்து இறந்துறாங்க. அப்போ இறக்கும்போது அந்த பையன் வரவே இல்லைங்க. சொத்தை வந்து அவங்களுக்கு அதிகமாக கொடுத்துட்டீங்க, அதெல்லாம் நான் வரமாட்டேன்னு சொல்லி வரவே இல்லை. அப்போ அந்த பெரியவர் வந்து அப்போ தான் சொல்லிட்டு வருத்தப்பட்டார், பாருங்கள் பெத்த புள்ள சொத்து வந்து இவங்களுக்கு கொடுத்துட்டேன், அவங்கள விட்டு அதிகமாக கொடுத்துட்டேன்ட்டு இதுமாரி சாவு கூட வரல, அவங்க அம்மாவுடைய சாவு கூட வரலங்க அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டார். பாருங்கள், இந்த சொத்துக்காக இத்தனைக்கும் அப்பா அம்மா கூட இறக்கும் போது கூட வரல, அம்மா இறந்துக்கும் போது கூட வரல. இந்த சொத்து எவ்வளோ ஒரு பிரச்சனைகள்லாம் உருவாக்குது பாருங்கள். ஆனால் அந்த காலத்துலலாம் இது மாதிரிலாம் இல்லைங்க. எதாக இருந்தாலும் விட்டு கொடுக்காம வந்துடுவாங்க. இப்போ இருக்கிற ஜெனரேஷன்லாம் ரொம்ப ஒரு வித்தியாசமாக இருக்கிறாங்க. அது ஒன்றுமே தெரியல. ஒரு அப்பா அம்மானா ஒரு பாசம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இருக்கிற வரைக்கும் பிடிங்கிட்டு எஸ்கேப் ஆகிறதுக்கு தான் பார்க்குறாங்கங்க. நன்றி, வணக்கம்.